ப்ரௌனி, டேய் என்னடா பண்ற? பிஸ்கட்டை தான் சாப்பிட்டு அப்புறம் வெறுங்கவரை போட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற? டேய் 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 டேய், இன்னைக்கு உனக்கு விடுதலை. ஓகே போலாமா? வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு, இனி ஃப்ரீயாக சுற்றலாம். கிட்ட வா, ஊத்துடுறேன். கிட்ட வா, ஊத்துடுறேன். கிட்ட வா, கிட்ட வாடா. கை எட்ட மாட்டேங்குது. ஆய் வாயத்தோட வாயாங்க கூட கை கொடு, கை கூட அவுத்துடுறேன். எட்ட மாட்டேங்குதா? அவுத்துடுறேன் வா. சரி போகலாம். இன்னைக்கு போய் அக்கா தங்கச்சியெல்லாம் அங்கே வரேன். அக்காலாம் வந்திருக்கிறாங்க, போ. அங்கே போகக்கூடாது, அங்கே போ. அங்கே பாரு மாடு, இங்கே வேறு பெரிய பாப்பா சின்ன பாப்பாலாம் வந்திருக்கிறாங்க, போய் பார்த்துட்டு வா, போ. டேய் மிரட்டி அத்துக்க போகுது மாடு. ப்ரௌனி மிரட்டாதடா. ஏய் அவுத்துடாத லூசு. என்னடா அடி அடி அடி, மிரட்டாதடா. உங்களுக்கு என்ன கட்டி வச்சு அள்ளி போடுங்காட்டி கடிக்க மாட்டேங்கிறீங்க. தட்டு தீர வரை காட்டுக்குள்ளே போகிறதுக்கு இல்லை. ஒழுங்கா கடிங்க, இல்லைன்னா இதையவே கூட்டி கிட்ட போட்டு போயிடுவேன். ஏண்டா ப்ரௌனி பார், பாப்பா என்ன பண்ணுறான்னு. ம். டே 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 பிள்ளை, ஐயே ஏன் ஏன் என்னாச்சு உனக்கு? ப்ரௌனி உங்கள் பாசத்துக்கு அளவே இல்லைடா. மாசக்கணக்கில் பார்க்காம இருந்தாலும் கொஞ்சிறது கூட குறைச்சலே இல்லை. ஏய் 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 ஏய், இதே கொஞ்சிறதா? ஏய் ஏய் இந்தடா, அங்கே போனேன்னா அது முட்டி போடு. வருது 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 வருது.
அங்கே போனேன்னா செருப்படி தான் வாங்குவ நீ. என்னடா பண்ற அவள்கிட்ட? முட்டி போட்டு மாட்டுக்கிட்ட போனீன்னா. டேய் டேய் டேய், ஒரு அளவா சுத்துடா. மூச்சு வாங்கு. எடா மாட்டுக்கு வச்சிருக்க ஊர் தண்ணி குடிக்கிற. சரி வா, இங்கே வா. ரோனி, டேஸ்டா இருக்குதோ? சரி வா, வாடா. பிச்சு போடுவேன் கடிச்சினா. சரி வா போல வா, குழந்தைங்கள போகலாம். முருங்கை செடி பெருசாகி போச்சு. வா போல வா, போலாமா? போல வா, வாடா. சரி வா போல வா. ஏய் ரோனி, மிரட்டக்கூடாது. இந்தடா இவா, மிரட்டினேன்னா கட்டி வச்சிருவேன். ஏய் ஏய் ஏய், இந்தடா, காலுக்குள்ள போய் படுத்துட்டு உதச்சதுன்னு வையே. அவுத்து விட்டது தப்போ? சரி வா.